நுவரெலியா ஜனாதிபதி மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல கட்சிகளின் இளைஞர் பிரதிநிதிகள் குழுவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது.
දේශපාලන නායකයින් ආණ්ඩුව බාර ගන්න කැමති.
அரசியல் தலைவர்கள் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கவில்லை.
සාමාන්‍ය දේශපාලනඥයෙක් කියන්නේ අගමැති වෙන්න කියන සුවගේ එනවා අර. මේක වාගේ.
அரசியல்வாதிகள் பிரதமர் பதவியை பெற்றுக்கொள்ளச் சொன்னால் ஓடிக்கொண்டு வருவார்கள்.
මේකේ මිනිස්සු අනිත් පැත්තට. ඉන්න ආණ්ඩුවේ පත් කරලා මං කිව්වලු මට ඇවිල්ලා කිව්වා ඉතින් මං කිව්වා ගත්තේ නැත්තම්.
இங்குள்ளவர்கள் மறுபக்கமாக இருக்கின்றார்கள். அரசாங்கத்தில் உள்ள பின்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னிடம் வந்து கூறினார்கள், எடுக்கவில்லை என்றால் எனக்கு தெரியும்.
ඒ තත්ත්වෙට ආවා. ඊළඟට බුදු නිවාස කරනකොට මට කියනවා ඉල්ලලා අස්වෙන්න. මං කිව්වා ජනාධිපතිතුමාත් රටෙන් කොහොමද ඉල්ලා අස්වෙන්නේ?
அந்த நிலைமையே ஏற்பட்டது. அதன் பின்னர் ஜூலை மாதமாகும் போது ராஜினாமா செய்யுமாறு கூறுகின்றனர்.
මං ඉල්ලා අස්වෙන්නේ කවුද? අගමැතිවරයා ධුරුවේ. මෙයා බෝට්ටුවක දාලා මාලදිවයිනේ.
ஜனாதிபதியும் நாட்டிலிருந்து வெளியேறிவிட்டார்.
එතන මං
நான் எவ்வாறு ராஜினாமா செய்வது? நான் ராஜினாமா செய்தால் யார் பிரதமராக பதவியேற்பார்? அவர் படகில் மாலைதீவுகளுக்கு சென்று விட்டார். நான் விலகுகின்றேன். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவினை கொண்ட நபர்களை பெயரிடுங்கள் என கூறினேன். எமக்கு யாரும் இல்லை. சபாநாயகரை நியமிக்குமாறு கூறினர்.
සහයෝගය තියෙන
சபாநாயகரால் முடியாது என கூறினார்.
සහයෝගය දෙන පුද්ගලයන් නම් අපිට කවුරුත් නෑ කතානායක.
பாராளுமன்றத்தில் கட்சித் தலைவர்கள் கூட்டம் கூடிய போது பாராளுமன்றத்தை மக்கள் சூழ்ந்ததால் அவர்கள் தப்பியோடினர்.
කතානායක ඉල්ලන්න. වගකීම ගන්න.
பாராளுமன்றத்தை பாதுகாக்க வேண்டும், இவ்வாறு விட முடியாது என நான் இராணுவத்தினருக்கு கூறினேன்.
වට කරන්න ගියාම පාර්ලිමේන්තුවේ නම් දෙනා එළියට වට කරන්න ගියාම කිව්වහම ඒගොල්ලෝ හමුදාවට පාර්ලිමේන්තුව බේරන්න ඕනේ, පාර්ලිමේන්තුව යන්න එපා.
யாரும் இருக்கவில்லை. அதாவது எமது அரசியல் தலைவர்களால் தலைமைத்துவம் வழங்க வேணும் பலம் இல்லை.
කවුරුත් නෑ.
எப்படி நாட்டை கொண்டு செல்வது? அந்த நிலையில் நாம் இருந்தோம்.
පාලන තත්ත්වය කියන්නේ කොහොමද රට ගෙනියන්නේ?
அங்கிருந்து எப்படியாவது நாம் திரும்பிக் கொண்டு செல்கின்றோம். மீண்டும் இதனை விளவிடச் செய்ய முடியுமா?
එතන කොහොමද මේක අරන් දැන් හරවගෙන යන්නේ?
அத்துடன் இந்த அரசியலையே கொண்டு செல்வதா அல்லது மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதா?
දැන් මේක ආපහු වැටෙන්නද? මේ දේශපාලනයම ගෙනියනවද වෙනස් එකක් කරනවද?
சுற்றுலாத்துறையின் அபிவிருத்தி மற்றும் புதிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
ව්‍යාපාරේ.
சுற்றுலாத்துறையை எம்மால் அபிவிருத்தி செய்ய முடியும். நீங்கள் அனைவரும் விரும்புகின்றீர்களா நுவரேலியாவில் மேற்கொள்ள? நான் தாஜ் ஹோட்டலை கொண்டு வர முயற்சித்த போது அனைவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தபால் நிலையத்தை சுற்றியுள்ள இடத்தினை எடுத்துக்கொள்ள தாஜ் ஹோட்டல் அதற்கு இணக்கம் தெரிவித்தது. மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் தாம் வரவில்லை என தாஜ் ஹோட்டல் கூறியது. அப்படியானால் நுவரெலியா மக்கள் இணக்கம் தெரிவிக்க வேண்டும். இணங்கினால் எம்மால் முடியும். காலியில் உள்ளவர்கள் கூறுகின்றனர். அங்குள்ள பாரிய தபால் நிலையத்தை தகர்த்தேனும் பாரிய ஹோட்டல் ஒன்றை நிர்மாணிக்குமாறு கூறுகின்றனர். நுவரெலியா மக்களுக்கு ஹோட்டல் வரும்போது அதை வேண்டாம் என கூறுகின்றனர். என்ன செய்வது?